கடல் புறாவில் சான்றிதழ் எழுதியிருக்கிறாரு. கடல் பயணம் போகிறப்ப ஒரு சீன ஒரு மருத்துவன் கூட போகிறாரு. மீன் முள்ள எடுத்து காதில் குத்திக்கிறாரு, ரெண்டு காதுலையுமே.
ம்.
என்ன காரணம்னா, தூரமாக வர்ற பைரேட்ஸ் கடற்கொள்ளைகளை பார்க்கறதுக்கு இந்த காது இந்த இடத்துல வந்து காதில் இருக்க புள்ளி வந்து சொல்லுவாங்களே கிராமத்தில், குடலேற்றம் தெரியாமல் கோடி பணம் செலவழிச்சான்னு சொல்லுவாங்கல்ல.
ம்.
குடலேற்றம் தெரியாம கோடி பணம் செலவழிச்சான். ம்
இது வந்து ஒவ்வொரு பழமொழியிலையும் அர்த்தம் இருக்குதுயா. நம்ம பாரம்பரியமாக நம்ம தமிழ் வருத்தத்தில் பழமொழியமாக எடுத்தாலே நம்ம வந்து நோயெல்லாம் வாழ முடியும்.
ம் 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 ம். ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். மிக நீண்ட நாட்களாக நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்த acupuncture மருத்துவர், பிரபலமான மருத்துவர் DrMNசங்கர் அவர்கள் இன்றைக்கி நம்ம சந்திச்சிருக்கிறோம். நிறைய கேள்விகளை எதிர்பார்க்கல, அவ்வளோ கேள்விகளை அனுப்பியிருந்தீங்க. எல்லா கேள்விகளுக்குமான பதில் அவர்கிட்ட இருந்து நம்ம வாங்குகிறோம். குறிப்பாக ஒரு முக்கியமான விஷயம், மிக அது பிஸின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் பிரபலமான ஊடகங்களெல்லாம் அணுகி நிகழ்ச்சி பண்ணணும் அப்படின்றப்ப அது தயங்கி தயங்கி தவிர்த்துக்கிட்டே இருந்தவர். என்னமோ தெரியல, ராவணா கேட்ட உடனே சரி அப்படின்னு சொல்லி சம்மதிச்சுக்கிறார். முதல்ல அவருக்கு ஒரு பெரிய வணக்கத்தை சொல்லிட்டு நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போவோம். டாக்டர் வணக்கம். டாக்டர், இந்த ராவணா தொடங்கும் போது உங்களுடைய பிளெஸ்ஸிங் முதல்ல இருந்தது, அதை தொடங்கி இப்போ அடுத்த நிகழ்ச்சியாக இதை வந்து பண்ண ஆரம்பிச்சுக்கிறோம்.
வணக்கம். ஞாபகம் வருது.
உங்களுக்கு லலிதாங்கிறவங்க ஒரு அம்மா கேட்டிருக்கிறாங்க. அதாவது கொரோனா காலத்தில் வந்து டோலோ 650ன்ற அந்த மாத்திரையை கொடுத்து இதுதான் தீர்வு, இப்போதைக்கு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5000 கோடி டாக்டர்ஸுக்கு ஊழல் பணம் கொடுத்து இது ஃப்ராட் பண்ணுறதுக்கெல்லாம் ஏற்பாடு நடந்துச்சு. எல்லாம் நம்பி சாப்பிட்டாங்க. அப்புறம் பார்த்தாக்கா தடை செய்யப்பட்ட மருந்து 252 மருந்தில் இந்த டோலோ 650 இருக்குது. இது எப்படி வந்து இவங்க அனுமதிச்சாங்க? ஷெட்யூல்டு 51J அப்படிங்கிறது வந்து ஒன்று இருக்குது, அதில் அதனுடைய அர்த்தம் வந்து என்ன அப்படின்றத கேட்குறாங்க அந்த அம்மா. குறிப்பாக வந்து அந்த காலகட்டத்தில் இந்த கபசுர நீர் வந்து அதெல்லாம் முடியாதுன்னு தொடக்கத்தில் மறுப்பு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் கடைசியாக வேறு வழி இல்லைன்னு அதை ஏற்றுக்கிட்டு அதுதான் தீர்வு அப்படின்ற மாதிரி வச்சுருந்தாங்க. ஏன் இப்படி செய்தாங்க? முன்கூட்டியே அதை வந்து தெரிஞ்சு அதை எடுத்து அதை முதன்மைப்படுத்துறதை விட்டு இந்த டோலோ 650 மாதிரி கொடுத்து இப்போ அது வந்து பக்க விளைவுகள், உயிருக்கு ஆபத்து அப்படின்லாம் இப்போ சொல்கிறப்ப அதெல்லாம் எப்படி இருக்குது கேட்கறதுக்கு, இதில் என்ன நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அம்மா கேள்வி கேட்டிருக்காங்க. எனக்கு விரிவாக ஒரு பதில் வேணும் டாக்டர்னு கேட்குறாங்க.
வணக்கம் நேயர்களே. உங்கள் கேட்ட கேள்வியில் 51 ஷெட்யூல் 51Jன்னு சொல்லிட்டு நீங்களே போய் கூகுளில் பார்க்கலாம். என்னென்னா, தடை செய்யப்பட்ட மருந்துகள் மட்டும் இல்லை, அதில் வந்து இந்த 51 நோய்களுக்கு வந்து டாக்டர்கள் யாருமே வந்து குணப்படுத்த முடியும்னு சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் வந்து குற்றம்.
தண்டிக்கப்பட வேண்டிய குற்றம். அதில் என்ன வருதுன்னா, தைராய்டுலேருந்து, பிபிலேருந்து, சுகர்லேருந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது கேட்கறதுக்கு, ஹைட் ஆக்குறேன், உங்களை வந்து குண்டாக்குறேன், ஒல்லியாக்குறேன், இந்த மாதிரி அந்த கண்ணை சரி பண்ணுறேன், காதை சரி பண்ணுறேன், திக்குவாய் சரி பண்ணுறேன், இந்த மாதிரி கிட்டத்தட்ட 51 விதமான நோய்களை நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போ தைராய்டுக்கு தனியாக டாக்டர் இருக்காங்க, தனியாக ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, தைராய்டு கேர்னு இருக்குது. அப்புறம் டயபெட்டிக்கு தனியாக டாக்டர் இருக்காங்க, தனியாக ஹாஸ்பிட்டல் இருக்குது. நிறைய நிறைய இடத்துல இந்த மாதிரி டெவலப் அதை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து தடை செய்யப்பட்ட ஒரு விஷயங்கள், இது குணப்படுத்த முடியாத ஒரு விஷயங்கள்னு சொல்லிட்டு 1940லேருந்து கொடுத்த மூணு முறையும் தள்ளி வச்சாங்க. 3 முறையும் இதே போல் ரிஸ்டில் கொடுத்துருக்காங்க 51J. அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு கேள்வி வந்து தடை செய்யப்பட்ட மருந்துகளில் பேராசிட்டமால், அதோட குணம் வந்து என்ன, அசிட்டில் அமினோ ஃபீனால். ஃபீனால்னு சொல்லிட்டு நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம்? சானிடேஷன், பாத்ரூமுக்கு யூஸ் பண்ணுறோம். அதை எடுத்து அரை மூடி தண்ணி கலந்து குடிங்கன்னா குடிப்பீங்களா? நான் கிட்டத்தட்ட 15 வருஷம் முன்னாடி சொல்லிட்டு இருக்கிறேன், இது பேராசிட்டமால் பயங்கரமான ஒரு விஷம்.
அது என்னது, இந்த பாத்ரூம் கழுவுறதுக்கு பயன்படுத்துகிற கெமிக்கலுங்களா?
அதே தான், ஆமாம், அதுதான் அந்த காம்பினேஷன் தான் பினாலிக் பாண்ட்.
அதுதான் மாத்திரையா?
அதை வந்து நான் 15 வருஷம் சொல்லிட்டு இருக்கிறேன். இது வந்து நம்ம உடம்பை பாதிக்கிறது, லிவரை முக்கியமாக லிவர் டாக்ஸிட்டி அதிகமாகிரும். கிட்டத்தட்ட 12 வருஷமாச்சு பங்களாதேஷில் தடை பண்ணிட்டாங்க. நம்மளை காட்டு 12 வருஷம் முன்னாடி இருக்காங்க மருத்துவத்தில் பங்களாதேஷ், அதை புரிஞ்சுக்கங்க. நீங்கள் டாக்டரில் இறங்கி நீங்கள் பேராசிட்டமால் கேட்டால் கடையில் கிடைக்காது. ஏன்னா அதை வந்து குழந்தைங்களாம் சுட்டும் போது தான் கொடுத்து லிவர் வீங்கி போய் லிவர் டாக்ஸிட்டி வந்து சொல்லிட்டு தடை பண்ணிட்டாங்க. இப்போ இவ்வளோ நாள் கழிச்சு நீங்கள் சொன்ன மாதிரி கொரோனாவில் வந்து சாக்லேட் மாதிரி சாப்பிட்டாங்க எல்லாருமே. 650 5000 கோடி ஒரு லஞ்சம் கொடுத்து டாக்டருக்கு எழுதி சொல்லி இப்போ என்னாச்சு, அவங்க சாப்பிட்டு லிவர் பாதிக்கப்பட்டவங்களாம் யார்கிட்ட போய் முறையிட முடியும்? அப்படி முறையிட்டால் நஷ்டஈடு கொடுக்க முடியுமா? ஒரு 50 லட்சம் கோடி நஷ்டஈடு கொடுக்க முடியுமா உங்களால்?
முடியாது.
அப்போ ஏன் அதை வந்து தடை பச்ச இந்த மாதிரி மருந்துகள்லாம் விஷமான மருந்துகள்லாம் கொடுக்கணும்? இது எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கோரோஜனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் நான் சின்ன வயசுல எல்லாத்துக்கும் தெரியும், எல்லா மருந்துகளையும் கிடைக்கும், எல்லா நாட்டு மருந்துகளையும். அது கொஞ்சமாக எடுத்தால் எந்த நோய் குணமாயிரும். சளி, ஜுரம்லாம் இமிடியேட்டாக போய் சரியாக போயிடும். கோரோஜனை அது எதுல செய்யறேன்னா பசுமாட்டு பித்துலேருந்தே செய்கிறாங்க. பசுமாட்டு பித்துலேருந்து செஞ்சு அதை ப்ராசஸ் பண்ணி பண்ணுறாங்க. இப்போ செய்கிறவங்கள கம்மியாயிட்டாங்க. மலேசியாலேருந்து வந்திருக்கு நம்மளுக்கு.
முன்னாடி அந்த மாதிரி வந்துகிட்டு இருந்தது.
அதை அழிச்சது வந்து குரோசின் அப்படிங்கிற மாத்திரை. ரெண்டு ஏறக்குறைய ஒரே சத்தம் வருதா? கோரோஜனை.
கொரோஜனை குரோசின்.
இது வந்து அதை சாப்பிட்டுருச்சு, விழுங்கிருச்சு. புரியுதா? யார் வந்து அந்த மாத்திரை சாப்பிடாதீங்க, உடம்பு கெடுங்கிற மாதிரி ஒரு கொண்டு வந்து டிவியில் காட்டி நோவால்ஜின் ஒருத்தர் எனக்கு தெரிஞ்ச நோவால்ஜின் மாத்திரையை ஒரு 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 பேராசிரியர் ஒவ்வொரு வகுப்புக்கு இடையில ஒரு மணி நேரம் கழித்து ஒரு தலைவலிக்கும், மாணவர்கள் கேட்ட கேள்வி என்ன தெரியல, தலைவலிக்கும் ஒரு மாத்திரை போட்டு போட்டு கிட்னி போச்சு. அப்புறம் தடை பண்ணிட்டாங்க அந்த மாத்திரையை, அனால்ஜின் தடை பண்ணிட்டாங்க. இப்போ இது இப்போ பேராசிட்டமால் தடை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பாதிக்கப்பட்டவங்க
அப்போ இவ்வளோ நாளாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இத்தனை காலமா?
அதான் சொல்கிறேன், நம்ம உடலே மருந்து, உடலில் இருக்க என்சைம் நம்ம சுரக்க வைக்கிறதுக்கு நம்மளால முடியும். அது தூண்டி வரதான் acupuncture என்ற ஒரு உன்னதமான வைத்திய முறை. ஒரு மெல்லிய ஊசி தான், சைனாவில் ஒரு பழமொழி இருக்குது, ஊசியை வச்சு 1000 நோயை குணப்படுத்த முடியும்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி இருக்குது, நிறைய வந்திருக்கு தகவல் அந்த மாதிரி படங்கத்துலேயும் வந்திருக்கு.
ஆமாம், இந்த மாதிரி அப்படின்னா இது தெரியாமல் எல்லாமே வந்து இந்த மருந்து மாத்திரைகள் போட்டு நம்ம உடனே குணப்படுத்த சொல்லிட்டு போய் நோய் பின் விளைவு அதிகமாகி அதுக்கு பிறகு வர வந்து அதிகமாக இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
அப்புறம் இந்த கபசுர குடிநீரை வந்து முதல்ல வந்து அதெல்லாம் இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறமா அதை வந்து ஏற்றுக்க ஆரம்பித்தாங்க. அதை தொடக்கத்திலே செய்திருக்கலாமே, ஏன் இவ்வளோ பின்தங்கி இவ்வளோ?
அது வந்து ஒரு ஈகோ பிரச்சனை ஐயா. நம்மளால் நம்ம என்ன மாடர்ன் சயின்டிஃபிக் மெடிசன் சொல்லிக்கிறாங்க, ஆனால் அவங்களால ரூட் காஸ் கண்டுபிடிக்க முடியாது. எதனால வந்தது நோய் கண்டுபிடிக்க முடியாது. நோயை மட்டும் கண்டுபிடிக்க முடியும், நோய் எதனால வந்து கண்டுபிடிக்க முடியாது, ரூட் காஸ் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் acupuncture மற்றும் ஆயுர்வேதா சித்தாவில் வந்து நாடி பரிசோதனை மூலமாக எதனால அந்த நோய் வந்துச்சு, ரூட் காஸ் என்ன. இப்போ சமயத்தில் ஒருத்தர் வந்தார், சைனஸ்ன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 7 ஆப்ரேஷன் பண்ணிக்கிறானுங்க.
சைனஸுக்கு 7 ஆப்ரேஷன்
சைனஸ்க்கு 7 ஆப்ரேஷனு, மூக்கில் ட்ரில் பண்ணி அப்புறம் சென்ட்ரலில் இங்கே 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 2, மேலே 2, எல்லாம் சைனஸ் பேக்கு அங்கங்கே ட்ரில் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்க. 7 ட்ரிப் பண்ணிக்கிறாங்க. திருப்பி ப்ராப்ளம் அதிகமாகிடுச்சு, குறையில. சுரக்க சுரக்க நீர் வர்ற மாதிரி திருப்பி ப்ராப்ளம் அதிகமாகிட்டு இருக்குது. நான் பல்ஸு பார்த்துட்டு ஒரே கேள்வி கேட்டேன். மனைவி இருந்தாங்க, நீங்கள் வந்து சாப்பிட்றப்ப தண்ணி நிறைய குடிப்பீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் டாக்டர், சாப்பிட்றப்ப குடிப்பேன், சாப்பிட்டு முடிச்சோன்னா ஒரு செம்பு குடிப்பேன். உங்கள் நோயே அதுதான். ரூட் காஸ் நான் பார்க்குறோம்ல, ரூட் காஸ் தான் பார்க்கணும் முக்கியமாக. அப்புறம்
ரூட் கிராஸில் அது வந்து என்ன மாதிரி தெரியுதுங்க டாக்டர்?
மண்ணீரலோட சக்தி வந்து நீர் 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 அதிகமாக இருக்குது மண்ணீரலில். மண்ணீரல் மண்ணுங்கிறது எர்த்து, எர்த்து நீர் ஆயிடுச்சுன்னா நாங்கள் சகதி ஆயிரும். கல்லீரல் வந்து மரம், அது வந்து வெப்பம் அதிகமாகிடுச்சு. ஸோ இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுறப்ப என்னாச்சு, அவருக்கு குணமாயிருச்சு. அவருக்கு சாப்பிட்டு ஒரு மணி நேரம் தண்ணி குடிங்க, ஒரு அண்டா கூட குடிங்க, சாப்பிட்றப்ப ஒரு கால் டம்ளர் குடிங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் லைஃப் ஸ்டைலில் மாற்ற பிறகு முழுமையாக குணமாயிட்டார். ஸோ அது நோய் நாடி, நோய் முதல் நாடி, புரியுதா? எதனால அந்த நோய் வருது பார்க்கணும். அதை விட்டுட்டு இங்கே ஆப்ரேஷன் பண்ணி, இங்கே ட்ரில் பண்ண, இங்கே பண்ணி பாருங்க, அவருக்கு லைஃப்பை தொலைச்சிட்டார். அவர் கிட்டத்தட்ட 6 வருஷம் கஷ்டப்பட்டுருக்காரு. இப்போ வந்து குணமாயிடுச்சு முழுசா.
இந்த acupuncture அந்த கபசுர குடிநீரை வந்து மாற்றி இது பண்ணாங்க, ஈகோ ப்ராப்ளம்னு சொன்னீங்கல்ல, கடைசியாக தீர்வு அதுதான் இருந்தப்ப அது முன்கூட்டியே அதை வந்து செய்து அதை மக்களுக்கு கொடுக்கணும்னு ஒரு பெரிய விழிப்புணர்வாக செய்திருக்கலாம்ல.
இது வந்து அரசாங்கம் தான் செய்ய முடியும், தனிப்பட்ட ஒரு மருத்துவராக செய்ய முடியாது.
ம்
அரசாங்கம் தான் செய்யணும். அது கடைசியில் ஒத்துக்கிட்டு கூட அவன் அமைச்சர் கூட ஒத்துக்கிட்டு எல்லாத்தையும் விநியோகம் பண்ணாங்க.
ம் பின்னாடி அதை ஒத்துக்கிட்டாங்க, அது துறையை வந்து கொண்டு. ம்
எதிர்ப்பு சக்தி கொடுக்கணும் உடம்புல, வேறு எதுவும் வேண்டாம், இம்யூனிட்டி கொடுக்கணும்.
ம்
நான் கொரோனா காலத்தில் ஒரு முக்கியமான சில புள்ளிகளை தூண்டி இம்யூனிட்டி கொடுத்தான் எல்லாருக்குமே. வேறு நோய்களுக்கு வரவங்களுக்கு அதே இம்யூனிட்டி கொடுத்தான். இங்கே ஒய்எம்சிஎல்ல ஒரு கேம்ப் போட்டான், எல்லா நிருபம் எல்லா பத்திரிகைகளும் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு நான் இம்யூனிட்டி போட்டேன், ஏன்னா எல்லாருமே போகிறாங்களேன்னு சொல்லிட்டு. இந்த இம்யூனிட்டியை தூண்டவங்களுக்கு கொரோனா வரவே இல்லையா? அவங்க வீட்டில் எல்லாத்துக்குமே பாசிட்டிவ் வந்தது, இவருக்கு மட்டும் நெகட்டிவ். ஒரு முக்கியமான அமைச்சர், அவருடைய பிஏ, டிரைவர் எல்லாம் முகத்து முகத்து பேசுகிறவங்க. அவர் அவங்க வீட்டில் எல்லாத்துக்குமே கொரோனா பாசிட்டிவ். இவருக்கு நான் கொடுத்த சிகிச்சைனால கொரோனா நெகட்டிவ்.
ம்.
புரியுதா? எதிர்ப்பு சக்திங்கிறது உடம்புல தூண்டி பண்ணணும், நம்மளை தூண்டிக்கிற முடியும்.
நாம் அந்த காலகட்டத்தில் நான் வந்துக்கிட்டு இருந்தேன் கொரோனா காலத்தில் அந்த அமைச்சரும் வந்துக்கிட்டு இருந்தாருங்க, நான் பார்த்தேன். நான் அதுவும் நிறைய மக்களை சந்திச்சுட்டு இருந்தவர் அவருக்கு வரல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க அந்த நேரத்தில். அது
வணக்கம்.
சார், இப்ப அக்குபஞ்சர்ன்றது வந்து தமிழ்நாட்டுது இல்ல சைனாவுது அப்படின்ற மாதிரியான ஒரு விவாதம் போயிட்டு இருக்கு. ஆனா நம்ம பொன்னியின் செல்வன்ல பார்த்தோம் அப்படின்னா சுந்தர சோழன் அவர்களுக்கு வந்து பின் குத்திருப்பாங்க முதுகுல.
ம் ம்
அப்ப பொன்னியின் செல்வன் வந்து ஒரு புனையப்பட்ட கதையா இருந்தாலும் அது 1000 வருஷத்துக்கு முன்னாடி அப்படிதான் அதை பாக்குறோம். அப்ப வந்து 1000 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரியான acupuncture மருத்துவம் இருந்துச்சா?
கடல் புறாவில் சான்றிதழ் எழுதியிருக்கிறாரு. கடல் பயணம் போகிறப்ப ஒரு ஒரு சீன ஒரு மருத்துவன் கூட போகிறாரு. மீன் முள்ள எடுத்து காதில் குத்திக்கிறாரு, ரெண்டு காதுலையுமே.
ம்.
என்ன காரணம்னா தூரமாக வர்ற பைரேட்ஸ் கடற்கொலைகளை பார்க்கறதுக்கு இந்த காது இந்த இடத்துல வந்து காதில் இருக்க புள்ளி வந்து கண் பார்வையை தூண்டுற புள்ளி, அதை குத்திக்கிட்டு அதை பார்க்குறாரு.
ம்.
நான் வந்து சிறு வயசுல நிறைய கதைகளை படிப்பேன். ஸோ இந்த கதை வந்து எனக்கு வந்து ஒரு தூண்டுதலாக இருந்துச்சு, acupuncture கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு. அதே போல் பொன்னியின் செல்வன் வந்து உண்மைதான். அந்த காலத்தில் ராஜாக்கள் வந்து யானையில் அம்பாரி போவாங்க, போர் போகிறப்ப சுழல் கத்தி எடுத்து போவாங்க, ரெண்டு கையிலையும் கத்தி. முன்னாடி ஒருத்தர் யானை பார்க்கன்னு இருப்பார், அவர் வந்து தடுப்பு வச்சிருப்பார். வேல் வர்றப்ப அம்பு வர்றப்ப தடுக்கிறதுக்கு, இவர் வந்து சுற்றுறதுக்கு ரெண்டு கையிலையும் சுற்றி கிட்டத்தட்ட 3 மணி நேரம் தொடர்ச்சியாக சுற்றுறப்ப என்னாகும், அந்த கிழிஞ்சு போகும். கழுத்தில் பின்பக்கம் இருக்க முதுகு பகுதியில் இருக்க ரெண்டு பக்கம் தசைகள் தசை நார்கள் வந்து கிழிஞ்சு போகும். அதுக்கு acupuncture பண்ணுறப்ப தான் பழையபடி அது ஸ்ட்ரென்த் ஆயிரும். அந்த நோய்க்கு பேர் ராஜ பிளவுன்னு சொல்லுவாங்க. ராஜாக்கு மட்டும் வர்றது கேட்டால் அவங்க அவங்க உபயோகப்படுத்துகிற அந்த சுருள் கத்தினால வர்றது. அந்த சுருள் கத்தியை நீங்கள் ஒரு 2 பேரும் சேர்ந்து தூக்க முடியாது, அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். ஆனால் ராஜாக்கள் வந்து ரெண்டு கையிலையும் சுற்றுவாங்க. அதை சுற்றுறப்ப அந்த ராஜ பிளவு வர்றப்ப அதை வந்து acupuncture மூலமாக அதை வந்து சக்தி கொடுத்து acupuncture பண்ணுறப்ப பிரபஞ்ச சக்தி உள்ளே போகுது. ஆண்டனால எப்படி பயோமெட்டல் அக்குபஞ்சருங்கிற ஊசி வந்து மேலே காப்பர், உள்ளுக்கு வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். அது குத்துறப்ப ஆண்டனால வந்து எப்படி எனர்ஜி வந்து ரேடியேஷன் உள்ளுக்கு வருது, அதே மாதிரி சக்தி பிரபஞ்ச சக்தி வந்து அந்த அந்த ஊசி வழியாக உள் வாங்கி அந்த அங்கே வந்து தசையில் ரிப்பேர் பண்ணுது.
உடம்புக்குள்ள வருது.
அதுதான் வைத்தியம்.
நாகராஜன் கேட்டிருக்காரு, 37 வயதாகுது அவருக்கு. அவருக்கு வந்து ஹைட்டஸ் ஹெர்னியா அப்படின்ற ஒரு நோய் இருந்திருக்கு சார். அதனால வந்து குடல் நுண்துளை அறுவை சிகிச்சை வந்து 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி பண்ணியிருக்காரு. இவருக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா பசியின்மை, குறைந்த அளவு உணவு உட்கொண்டாலே வயிறு வந்து உபசான மாதிரி அந்த மாதிரியான குறைபாடுகள் இருந்ததால் தான் இந்த மாதிரியான சர்ஜரி நான் பண்ணேன். ஆனா அறுவை சிகிச்சை பிறகும் எனக்கு இப்படிதான் இருக்குது இந்த சிம்டம்ஸ் அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கு அக்குபஞ்சர்ல ஏதாவது தீர்வு இருக்கா அப்படி கேட்டிருக்காரு.
நிச்சயமாக இருக்குது.
ம்.
தொப்புள் வந்து நம்மளுக்கு முதல் வாய், அதுதான் வாய் மூக்கு ரெண்டுமே. கூட வயிற்றுல இருக்கப்ப சுவாசம் அதில் வழியாக போச்சு, உணவு அதில் வழியாக போச்சு. இப்போவும் நம்ம உடம்புல வந்து தொப்புள் வந்து சுவாசிக்குது, நிறைய பேர் தெரியாது. இப்போ அந்த காலத்துலலாம் பெண்கள் வந்து ஆஃப் சாரி கட்டுவாங்க, பாவாடை தாவணி, தொப்புளுக்கு இடைவெளி கொடுப்பாங்க. ஆரோக்கியமாக இருந்தாங்க. அவங்களுக்கு பிசிஓ இல்லை, எந்த ஹைட்ரஸ் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, பீரியட்ஸ் ப்ராப்ளம் இல்லை, யூட்ரஸ் ஃபைப்ராய்டு எதுவுமே இல்லை. இப்போ அதை எப்போ ஹேமமாலினிக்கு பிறகு எல்லாருமே அந்த சுடிதார் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது காத்தோட்டமே இல்லை. அதை மூடி தொப்புளை மூடி மறைக்கிறப்ப என்ன ஆகுது, இந்த நோய்கள் அதிகமாகுது.
ஓ, அப்ப காத்து உள்ள போகணும் அப்படின்றது.
சுவாசிக்கு சுவாசம் உண்டு தொப்புள்ள. நீங்கள் தொப்புள்ள வந்து விளக்கெண்ணெய் வச்சுட்டு படுங்க, நல்லா குளிர்ச்சியாயிரும்.
ம். ம்.
வேப்பெண்ணெய் வச்சுட்டு படுங்க, பாடி ஹீட் ஆயிரும்.
ம்.
72,000 நாடி நரம்புகள் சந்திக்கிற இடம் வந்து தொப்புள். 72,000 நாடி நரம்புகள் சங்கம் வந்து தொப்புள்.
நான்.
நம்ம சினிமாவில் அது வந்து ஆம்லேட் போட்டு பம்பரை விட்டு அது வந்து அதோட முக்கியத்துவத்தை கெடுத்துட்டாங்க.
ம்.
ஸோ தொப்புள் வந்து எப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு உறுப்பு. அதில் வந்து அதுக்கு சுற்றி மேலேயும் கீழேயும் சுற்றி முக்கியமான acupuncture பாயிண்ட் இருக்குது. நாங்கள் அதில் வந்து உப்பு வச்சு, இஞ்சி ஸ்லைஸ் வச்சு மறிக்குழுந்தில் செய்யப்பட்ட ஒரு சுருட்டு அதை வச்சு பற்ற வைக்கிறப்ப 12 விதமான நோய்கள் குணமாகுது. இது நீங்கள் சொல்கிற ஹைட்ரஸ் கரணையிலேருந்து IBS, irritable bowel syndrome, acidity, sinus, ulcer, ulcerative colitis எல்லா நோயும் குணமாகும்.
அறுவை சிகிச்சை பண்ணாமே சரியா?
அறுவை சிகிச்சையே தேவையில்லை. நிறைய டாக்டர்ஸ் வந்து இதை எடுத்து போகிறாங்க. பட் அவங்க பேஷண்ட் யாருமே அனுப்பல.
ம்.
எண்டோஸ்கோப்பே தேவையில்லை. ஒரு
டாக்டர்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு போகிறாங்க, ஆனால் அவங்க பேஷண்ட் அனுப்புறது இல்லை உங்ககிட்ட.
எடுத்துகிட்டு போகிறாங்க, அனுப்ப மாட்டாங்க. ஒரு கேஸ்ட்ரோஎன்டராலஜிஸ்ட்டே பேர் சொல்ல விரும்பல.
ம்
அவங்க வந்து அவங்களுக்கு அதே ப்ராப்ளம்.
ம்
அந்த அந்த கட்னு சொல்லுவாங்க, அதே போல் ஐபிஎஸ் சொல்லுவாங்க, இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம். அதை சாப்பிட்டோன்னா தண்ணி குடிச்சோன்னா டென்ஷன் ஆனால் உடனடியாக பாத்ரூம் போடணும்.
ம் ம்
அதனால அவங்க ப்ரொமோஷனாக போச்சு அப்படின்னாங்க. ஸோ அந்த அம்மாவுக்கு வந்து வந்து எடுத்துகிட்டு போனாங்க, சரியாச்சு. எப்படி உங்களுக்கு தெரியும்னு சொல்லி கேட்டேன். இல்லை டாக்டர், என்னோட பழைய பேஷண்ட் ஒருத்தர் உங்கள்கிட்ட சரியாக போச்சு, அவர் சொல்லுது நான் வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
இது எப்படின்னா அந்த தொப்புள் வந்து அவ்வளோ உன்னதமான ஒரு உறுப்புங்க. நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷம் முன்னாடி நான் கடலூரில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன், நெல்லிக்குப்பத்தில். ஒரு சின்ன குழந்தை, ஒரு 35 நாள் குழந்தை, ஒரு மாதம் 5 நாள். அந்த குழந்தைக்கு என்னென்னா பிறந்ததுலேருந்து எதுவுமே உள்ளே போவத்தில் எதுவும் போகல, வாந்தி, லூஸ் மோஷன். என்ன உள்ளே போனாலும் லூஸ் மோஷன் வரும், வாந்தி வந்துடும். எலும்பாயிருச்சு குழந்தை. கத்தத்துக்கு திராணி இல்லை இந்த குழந்தைக்கு. ஒன்று அங்கே பக்கத்தில் அங்கே இருக்க அப்போலோ வந்து ஜிப்மர் தானே, அங்கே கொண்டு போய் காமிச்சிருக்காங்க, ட்ரிப்ஸ் போட்டிருக்காங்க. ஒரு கட்டத்தில் நேரமே கிடைக்கல இந்த குழந்தைக்கு. கால் வழியே போட்டிருக்காங்க, அப்பவும் கிடைக்கல. எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. குழந்தைய தூக்கிட்டு போகணும்னு சொல்ல, எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிட்டாங்க. அது நீல அந்த குழந்தைக்கு வந்து ரத்தம் இல்லாமல் நீல நிறமாக ஆயிட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக ஷேடாகிட்டு இருக்கு. அந்த குடும்பம் பெரிய குடும்பம், ஒரே மொதல் குழந்தை, ரொம்ப நாள் கழிச்சு பிறந்தது. நான் இங்கே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு என்கிட்ட கூட்டு வந்தாங்க, சரி ஒரு குடும்பம் காட்டுமான்னு சொல்லிட்டு. நான் தொப்புல தொட்டு பார்த்தேன், லேப்டாப்னு சவுண்டு வரும் தொப்புளில். அந்த லேப்டாப் சவுண்டு வரல. ஸோ மிஸ்ஸிங். குடலேற்றம் சொல்லுவாங்களே கிராமத்தில், குடலேற்றம் தெரியாமல் கோடி பணம் செலவழிச்சான்னு சொல்லுவாங்கல்ல.
குடலேற்றம் தெரியாம கோடி பணம் செலவழிச்சான். ம்
இது வந்து ஒவ்வொரு பழமொழியிலையும் அர்த்தம் இருக்குதுயா. நம்ம பாரம்பரியமாக நம்ம தமிழ் அர்த்தத்தில் பழமொழியமாக எடுத்தாலே நம்ம வந்து நோயெல்லாம் வாழ முடியும்.
ம் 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 ம்
ஸோ அந்த அந்த தொப்புளை தொட்டு பாரு, ஒரு லேப்டாப் வரல. அந்த தொப்புளை வந்து நான் வந்து கொஞ்சம் மேலே ஏற்றணும், குடத்தை சரி பண்ணணும். சரி பண்ணுறப்ப நான் அது வந்து தொட்டு பார்க்குறப்ப அந்த இடத்துல கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருந்தது, ஈரத்தன்மையாக இருந்தது.
ம்
நான் கொஞ்சம் விபூதியை தொட்டுக்கிட்டு, கிரிப்புக்காக விபூதியை தொட்டுக்கிட்டு வச்சுட்டு மேல் நோட்டமாக தூக்கினேன். தூக்குனோடனே அந்த குழந்தை என்னை பார்த்துச்சு. அப்படியே திருப்பி ஒரு தூக்குனேன், சிரிக்க ஆரம்பிச்சிட்டான் அந்த குழந்தை, ஆண் குழந்தை.
ம்.
ஏன்னா அது அவனுக்கு வலி சரியாக போச்சு, எல்லாம் சரியாக போச்சு. நான் அந்த அம்மா சொல்லி போய் பால் கொடுமா வீட்டில், டாக்டர் எப்படியோ வாந்தி எடுத்துருவான், அப்படியே நீ போய் கொடுமா. அன்னைக்கு கொடுத்துருக்குறாங்க, நல்லா தூங்கிருக்கிறான் பையன். மறுநாள் காலையில் மோஷன் கெட்டியாக போய்க்கிறான். It's alright. இப்போ வந்து எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கான் acupuncture கற்றுக்கிறதுக்கு.
ம்.
இம்சாத்துன்னு சொல்லிட்டு அந்த முஸ்லீம், புரியுதா?
ஆ.
ஸோ அதனால் அந்த அந்த தொப்புளில் வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதனால தான் வந்து உங்களுக்கு வந்து ஸ்கின் நல்லா டெக்ஸ்டர் வேணும்னா தேங்காய் எண்ணெய் வைக்கலாம் நைட்டில். உடம்பு வந்து ஹீட் ஆகுதா விளக்கெண்ணெய் வைக்கலாம். அதே போல் வந்து பல விதமான எண்ணெய்களுக்கு ஒவ்வொரு எண்ணெய்களும் ஒரு ஒரு பவர் இருக்குது. ஏன்னா வந்து உள்வாங்குதுல பாதாம் எண்ணெய் வச்சிங்கன்னா பளபளப்பாயிரும் உடம்பு
ம் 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 ம்.
தொப்புள்ள வச்சாலே.
தொப்புள் வச்சாலே. ஏன்னா அது உள்வாங்குதுல உடம்பு எல்லா சக்தி ஆகார சக்தி உள்வாங்குது, புரியுதா?
ஆமாம் ஆமாம். ம் ம்.
ஸோ தொப்புளுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
அதாவது விளக்கெண்ணெய் வச்சதுன்னா உடம்பு குளிர்ச்சி ஆகும்.
ம்.
நல்லெண்ணெய் வச்சாலும் அந்த மாதிரி
வேப்பெண்ணெய் வச்சிங்கன்னா தோல் நோய் குணமாயிரும்.
தோல் நோய் இருந்ததுன்னா குணமாயிடும்.
ஆமாம், ஆமாம், தைராய்டு இது வரைக்கும் சொரியாசிஸ் வரைக்கும் குணமாகும்.
ஓ, ஸ்கின்ல எதாவது இருந்தாலும் ஓ, தொப்புளில் வச்ச சொரியாசிஸ் சம்மந்தமாக கேள்வி இருக்குது.
ஆமாம், தொப்புள்ள
ஆனால் தொப்புளில் எண்ணெய் வைக்கிறதுல இவ்வளோ விஷயம் இருக்குது. ஒரு ஒரு எண்ணெய்க்கும் ஒரு ஒரு வைத்தியம் இருக்குதுன்ற முன்னோர்கள் செய்து இருந்திருக்காங்க.
அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஆமாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க.
சரிங்க டாக்டர். சிவகிருபன் சொல்லிட்டு பேர், ஜெர்மன்லேருந்து ஐரோப்பாலேருந்து பேசுகிறாரு. ஐயா, எனக்கு வயசு 57, நான் ஐரோப்பிய நாட்டில் இருக்கிறேன், இங்கே வேலை செய்துட்டு இருக்கிறேன். எனக்கு சில நாளாக வந்து மன உளைச்சலுக்கு நான் ஆளாகி இருந்தேன் ரொம்ப. இப்போ எனக்கு இரவில் நித்திரை வர்றதில்லை. எனக்கு நித்திரை இல்லாமல் நான் ரொம்ப மன சஞ்சலத்துக்கு நித்திரையும் எனக்கு சுத்தமாக இல்லை. இதுக்கு எதனா வழி இருக்குங்களா டாக்டர்? அப்படி நான் தூங்குறதுக்கு என்ன பண்ணணும், என்ன அதுக்கு வழிமுறை, என்ன ட்ரீட்மெண்ட்டு, என்ன ஆலோசனை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாரு.
இது உலகம் முழுக்க ஒரு விஷயந்தான். நிறைய பேர்களுக்கு தூக்கம் வர்றதில்லை. முக்கியமாக அந்த அந்த கேஜெட்ஸு, நம்ம செல்ஃபோனு அதெல்லாம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது. நீங்கள் சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் நிம்மதியாக வந்து ஆண்கள்னா இடது பக்கம், பெண்கள்னா வலது பக்கம் படுத்துட்டு தூங்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குறிப்பு சொல்கிறேன். ஐஸ் கட்டி இருக்குல்ல, ஐஸ் கியூப், அதை வந்து இங்கே தலையை தொட்டு பாருங்கள்.
ஐஸ் கியூப்னு சொல்லுங்க.
தலையில் வந்து ஒரு பெரிய எலும்பு முடியும், அவர் பள்ளம் வரும்.
அப்புறம் பள்ளம் வருங்க.
அந்த பள்ளத்தில் வந்து ஐஸ் கட்டியை வச்சு கர்ச்சிப் வச்சு கட்டிடுங்க.
ஆமாங்க. ஓ சரிங்க. ஆ.
ஒரு 20 நிமிஷம் ஒரு தோலை துண்டு போடுங்க, தண்ணி வடிகிறப்ப துடைச்சிக்கலாம்.
ம்
இதனால என்னென்ன குணமாகுதுன்னா, தைராய்டு, கழுத்து வலி, தலைவலி, அடிக்கடி வர தும்மல், அடிக்கடி சளி பிடிக்கிறது, ஆஸ்மா, தூக்கமின்மை.
ம். ம்.
பொதுவாக ஒரு ஐஸ் கட்டினால நீங்கள் கூகுளில் போய் பாருங்கள், what happen if you put ice cube behind the neck வச்சு பாருங்கள், போட்டு பாருங்கள், அவ்வளோ விஷயங்கள் வரும்.
இந்த ஒரு ஐஸ் கிட்ட இங்கே வைக்கிறதால இவ்வளோ பிரச்சனை. ம் ம் ம்.
ஏன்னா அங்கே ஒரு முக்கியமான 20 நிமிஷம் வைக்கலாம், 20 நிமிஷம் வைக்கலாம், 20 நிமிஷம் வைக்கலாம், தொடர்ச்சியாக வைக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
எவ்வளோ நேரம் வைக்கலாம், எத்தனை நாளைக்கு வைக்கலாம், எத்தனை நாளைக்கு இதை கண்டினியூ?
இங்கே வந்து முக்கியமான ஒரு acupuncture புள்ளி 216 ஒரு புள்ளி இருக்குது. இந்த புள்ளி வந்து முக்கியமான புள்ளி. ஆனால் ஊசி வைக்கக்கூடாது. ஊசி வச்சா வந்து டிஆர்டி நம்ம அந்த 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 ஊசி வந்து மூளையை பாதிக்கும்.
ம்.
என்ன சிறுமூளை.
அதனால் அங்கே ஊசி வைக்க மாட்டாங்க.
அதனால வந்து அந்த ஊசி வைக்கக்கூடாது, ஐஸ் கியூப் வைக்கலாம்.
ம்.
ஒரு பிரபல நடிகை, அவங்க வந்து ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் வாட்ச்மேன் வந்து கத்துவாங்க, உள்ளுக்கு வந்து உட்கார மாட்டாங்க. அப்படியே தடை. அவங்களுக்கு வந்து நான் சொல்லிக் கொடுத்தேன், பாயிண்ட்லாம் acupuncture பண்ணிட்டு அதை சொல்லிக் கொடுத்தேன். அவங்க கூட்டு குடும்பம். டெய்லி இரவு 8 மணிக்கு அவங்க வீட்டில் சண்டை ஒன்று நடக்கும். ஹாலில் வெளியே ரோட்லன்னு எல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்க. அவங்க நடிகைனால வேடிக்கை பார்க்குறது பெருசாக தெரியாது அவங்களுக்கு. என்ன ஷூட்டிங்கில் பார்த்து பார்த்து பழகிட்டாங்களே, அவ்வளோ கத்துவாங்க, தட்டு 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 எறிங்க எல்லாரும். நான் சொல்லிக் கொடுத்து வீட்டில் எல்லாருமே கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன கட்சி கட்டிங்க, நானும் ரவுடி தான் சொல்லுவாங்க மற்றவங்கிட்ட. அது கட்ட ஆரம்பிச்ச பிறகு ரொம்ப கூலாயிட்டாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன் பிரச்சனை இல்லைன்னு வந்து வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சாங்க எல்லாரும்.
சத்தம் வரல அந்த வீட்டில் இருந்து அப்படின்னு
கத்த வரல உண்மைன்னு சொல்லிட்டு.
அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது இந்த ஒரு புள்ளியில்.
ம்.
லூ 16 கூட நீங்கள் போட்டு பாருங்கள் கூகுளில், தொட்டு பார்த்தா தெரியும்.
ம். ஓ! தலைக்கு பின்னாடி கடைசியா ஒரு முட்டி மாரி இருக்கு.
கபால எலும்புக்கு கீழே ஒரு பள்ளம், ஆமாம், நேர் நேர் சென்டரில் கழுத்தை, ஆமாம், அதான் C1 ஆரம்பிக்கும் இந்த செர்விக்கல் போன், அதுக்கு மேலே வந்து அந்த பள்ளம், இந்த பள்ளத்தில் வச்சிங்கன்னா 20 நிமிஷம் மண்டை காஞ்சி வச்சு சொல்லுவாங்கள்ல, அவருக்கு ஆயிடுச்சு.
கீழ பள்ளம் இருக்கு. கழுத்துக்கும் அதுக்கும் மேல. ஆ. ம். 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 ஆமாங்க.
என்ன மன அழுத்தத்தினால.
ஓ!
அது வந்து அந்த இது வைக்கிறப்ப என்ன ஆகும், மூளையில் ஹாப்பி ஹார்மோன்ஸ் சொல்கிறோம் இல்லையா, சந்தோஷ சுரப்பிகள், என்ன ஹாப்பி ஹார்மோன்ஸ், அது சுரக்க ஆரம்பிச்சிடும்.
ம். ஆமா, ஆமாங்க. ஆ. ஆ. ஓ!
5-HT, GABA, endorphin, epinephrine, serotonin, இது எல்லாமே மகிழ்ச்சி உருவாக்கும்.
ஆ. ஓ! இதெல்லாம் இதெல்லாம் என்ன பண்ணும்? உடம்புல மாற்றத்த குடுக்கும் இதெல்லாம்? ம். மகிழ்ச்சி உருவாக்கும்.
மகிழ்ச்சி உருவாக்க தூக்கம் வந்துடுமே.
ஆ.
நீங்கள் சோகத்தில் இருந்தால் எப்படி தூக்கம் வரும்?
<laughs> ம்.
அது ஹாப்பி ஹார்மோன் சொல்கிறது எல்லாமே இல்லை. இதில் வந்து என்டார்ஃபின் மட்டும் நீங்கள் செயற்கையாக செய்யறதுக்கு அமெரிக்காவில் வந்து $2 லட்சம் தேவைப்படும்.
ம்.
அமெரிக்க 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 பணியில் என்டார்ஃபின் மட்டும் செயற்கையாக செய்யறதுக்கு.
இந்த செயற்கையா செய்றதுக்கு இந்த தூக்கம் வர்றதுக்கான அந்த மருந்து சொல்றேன்.
என்டார்ஃபின் மார்ஃபின் மாதிரி ஒரு இயற்கையான செக்ஸ்னு வச்சுங்களேன்.
செயற்கையா செய்றதுக்கு 2,00,000.
மார்ஃபின் வந்து செயற்கை, அதுக்கு அது கெமிக்கலு.
ம். ம்.
என்டார்ஃபின் வந்து இயற்கை, நம்ம மூளையிலும் செயற்கை உருவாகும்.
ம்.
அது எங்கே உருவாகும்னா, இயற்கையில் உருவாகும்னா நம்ம கடற்கரைக்கு போகிறப்ப அங்கேருந்து ஒரு நெகட்டிவ் அயன்ஸ் நம்மளை வந்து பாதிக்கிறப்ப நமக்கு வந்து வீட்டில் கடற்கரை போய் கடற்கரையில் போனால் சிரிப்பு வந்துடும் உங்களுக்கு.
ம். ம்.
கடற்கரையில் போனால் சிரிப்பு வந்துடும். அதே போல் ஃபால்ஸு, குற்றாலத்தில் போய் சிரிப்பு வரும்.
ம்.
நல்லா நல்லா ஹாப்பியாக இருப்பான் யார்.
அத போனோனே நம்மள மீறி சிரிக்க ஆரம்பிச்சுர்றோம்.
ஆமாம், அதான் அந்த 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 ஹாப்பி ஹார்மோன்ஸ் உருவாகுது.
ஆ. ம்ஹ்ம்.
அதே போல் acupuncture பண்ணுறப்ப இதே போல் 15 விதமான எந்த சுரப்புகள் வந்து உடம்புல உற்பத்தி ஆகும்.
ம். ம்.
அது அமெரிக்காவில் ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் டாக்டர் அப்பாஸ் அலாவின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ப்ரொஃபஸர் அவர் வந்து நியூக்ளியர் மெடிசனில் தலைமை விஞ்ஞானி, சீஃப் சயின்டிஸ்ட் அவர்.
ம். ஓ! ம்.
அவர் என்ன, அவருடைய வேலை என்னென்னா, FDAல அப்ரூவ் பண்ணுறதுக்கு மாத்திரை எடுத்து மனுஷனுக்கு கொடுத்து உடம்பு என்னென்ன ரியாக்ஷன் வருது அந்த மாத்திரை ஆய்வு பண்ணுறது அவரோட வேலை.
ம். ம். ஆய்வு பண்றது. ஆராய்ச்சி. ஆ.
ஒரு நாள் என்ன பண்ணிக்கிறாரு, சரி அக்குபஞ்சரில் எவ்வளோ நோயும் குணமாகுது எப்படி, அவரோட சுய முயற்சியில் acupuncture பண்ணுறப்ப எவ்வளோ நோய் குணமாகுது, இதையே நம்ம வந்து டெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு acupuncture பண்ணுறதுக்கு முன்னாடி உடம்புல என்னென்ன வேதியியல் மாற்றங்கள் வருது, acupuncture பண்ணி ஒரு 20 நிமிஷம் கழிச்சு என்னென்ன வேதியியல் மாற்றம் வருது கண்டுபிடிச்சாருங்க.
ம். ம். ம்.
ரிப்போர்ட்டில் என்ன பண்ணுற, என்ன கொடுத்துக்கா தெரியுமா, I never find such medicine like acupuncture.
ம்.
இதை வந்து பப்ளிஷ் ஆக விடல அமெரிக்கா FDA.
<laughs> ஆ.
ஆனால் அவருடைய வெப்சைட்டில் இப்போ நீங்கள் பார்க்கலாம், டாக்டர் அப்பாஸ் அலாவி பிலடெல்பியா.
அவர் சொல்லியிருக்கிறார் அது மாரி. இந்த மாரி ஒரு வெப்சைட்ல இன்ன வரைக்கும் கொண்டு வரல. ஏன் அத வெளியாக விடல?
மருந்து விற்க முடியாதையே.
மருந்து விக்க முடியாது.
ஆனால் இப்போ அமெரிக்காவில் 80% மக்கள் வந்து acupuncture பண்ணுறாங்க.
ம். ஓ!
மருந்து மாத்திரை வந்து முதலுதவி மட்டும் தான், ஃபர்ஸ்ட் இயர் தான்.
ஓ! ஆக்சிடென்ட் இந்த மாரியான விபத்து, இந்த மாரியான விஷயங்கள், அறுவை சிகிச்சை.
ஆமாம், முதலுதவி மட்டும்தான். மற்ற இங்கிலீஷ் மருந்து தான், மற்ற எல்லாமே acupuncture.
மத்தது எல்லாமே acupuncture தான். அமெரிக்கா.
ஆயுர்வேதா டெவலப் ஆகிட்டு இருக்கு அமெரிக்காவில்.
ஆ.
அதே போல் யோகா, நேச்சுரோபதி எல்லாமே
அவன் மருந்து எல்லாம் இங்க அனுப்பிட்டு கடைசியா அவங்க அதுக்கு மாறிட்டாங்களா?
ஆமாயிட்டாங்க. ஆமாம்.
ஆஹாஹா.
பாமர மக்கள் தொடங்கி திரைத்துறை, அரசியல் துறை பிரபலங்களுக்கு எல்லாம் சிகிச்சை அளித்த புகழ்பெற்ற பிரபலமான acupuncture மருத்துவ நிபுணர் DrMNசங்கர் அவர்களோடு நீங்கள் உங்கள் நோய்க்கான தீர்வுகள் என்ன, மருந்தில்லா மருத்துவம் சொல்லும் மகத்தான விதிமுறைகள் என்ன, உங்கள் நோய்க்கான கேள்விகளை அனுப்புங்கள். மருத்துவர் MN Shankar பதில் அளிக்கிறார் உங்கள் ராவணா வலையொலியில்.
இன்னொரு முக்கியமான விஷயம், முதல்ல சொன்னல அந்த ரெண்டு நிகழ்ச்சி, மருத்துவர் ஒரு சட்ட வல்லுநர் ரெண்டு பேருக்கான ரெண்டு நிகழ்ச்சி, அதிலே வந்து அந்த கேள்வியை கேட்பதற்கான இமெயில் முகவரி, வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்கேன். உங்களுடைய கேள்விகளை அதில் அனுப்புங்க மறக்காமல். நன்றி, வணக்கம்.